இன்று திருப்பாவை திருவெம்பாவையில் 20வது பாசுரங்கள். ஆண்டாளின் திருப்பாவை 20வது பாசுரம். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பம் உடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய் என்று ஆண்டாள் பாடுகிறார். நப்பின்னையிடம் சென்ற பாடல்ல, நீ இப்படி தூங்கிக் கொண்டே இருக்கிறாயே, கண்ணனை விட்டு சற்றும் நகரமாட்டாயா அப்படின்னு குறைப்பிட்டு கொண்ட பெண்கள் மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, கண்ணனை எழுப்புறாங்க. எழுப்பும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, 33 கோடி தேவர்களுக்கும் ஆபத்து ஏற்படுவதற்கு முன்னாலேயே அவங்களுக்கு முன்னால் சென்று அவர்களுக்கு ஏற்படும் நடுக்கத்தை போக்கும் வலிமையும் பெருமிதமும் உடைய கண்ணனே. அப்படின்னா 33 தேவர்கள், 33 கோடி தேவர்களுக்கு முன்னால் அவங்களுக்கு துயரம் வர்றதுக்கு முன்னாலேயே அவங்களுக்கு முன்னால் போய் நின்று அவங்களுடைய கலக்கத்தை எல்லாம் தீர்த்து அவங்களுடைய துன்பத்தை நீக்குகிறாயே. நாங்கள் இப்படி வந்து உன்னுடைய வாசலிலே நின்று கொண்டு நாங்கள் உன்னை எழுப்புவதற்கு இப்படி துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோமே, நீ எங்களையும் கொஞ்சம் பாரு, நீ எழுந்துரு அப்படின்னு எழுப்புறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, தன் அடியார்களை காக்கும் செம்மையானவன் நீ, நாங்கள் உன் அடியார்கள். அப்போ அடியார்களை வந்து காப்பாற்றுவதில் மிகச்சிறந்தவனாயிற்றே, அப்போ நாங்களும் உன்னுடைய அடியார்கள் தானே, எங்களையும் நீ காக்க வேண்டும் அல்லவா, அதனால் நீ சீக்கிரம் நித்திரை நீங்கி எழுவாயாக. உன்னை யாராவது பகைத்து கொண்டால் உன்னை நினைத்த மாத்திரத்திலேயே அவங்க நினைச்ச அளவிலேயே, உன்னை நினைச்ச அளவிலேயே காய்ச்சலை ஏற்படுத்தும் குணம் ஒன்றுமில்லா குணக்குன்றே உறக்கம் நீங்கி எழுந்திருப்பாயாக. அதாவது உன்னை நினைச்சாலே அவங்களுக்கு ஜுரம் வந்துடும், அந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடியவனாக இருக்கிறாயே, எழுந்திரு. பொற்கலசம் போன்ற மென்மையான மார்பகங்களையும் சிவந்த வாயையும் நுண்ணிய இடையையும் உடைய நப்பின்னை பிராட்டியே. இவ்வளவு முதல்ல சொல்கிறாங்க, கண்ணன் எழுந்திருக்கல. இப்போ மறுபடியும் நப்பின்னை கிட்ட சொல்கிறாங்க, அம்மா நப்பின்னை, நீ வந்து உன்னுடைய மென்மையான அந்த மார்பகம், சிவந்த வாய், நுண்ணிய இடையெல்லாம் உடையவளே, மகாலட்சுமி மாதிரி இருக்கிறியே, நோன்பிற்கு வேண்டிய விசிறி கண்ணாடி, ஆலவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய விசிறி கண்ணாடி. அந்த கண்ணாடிங்கிற ஒரு தமிழ்ச்சொல் இந்த இடத்துல தட்டொளி அப்படிங்கிற ஒரு தமிழ்ச்சொல்லை ஆண்டாள் பயன்படுத்துகிறார். உக்கம் அப்படின்னு சொன்னால் விசிறி, உக்கம் ஆலவட்டம் போன்ற விசிறியும் தட்டொளியும் அந்த கண்ணாடியும் இதெல்லாம் விரதத்துக்கு தேவையானவை. இவற்றையெல்லாம் தந்து உன் கணவனாகிய கண்ணனையும் எழுப்பி கொண்டு உறக்கம் நீங்கி அவனையும் நீராட்டு எங்களையும் நீராட்டி அருள் புரிவாயாக என்று நப்பின்னையை எழுப்புகிறார்கள் பெண்கள். அடுத்து திருவெம்பாவை. திருவம்பாவையிலே இது 20வது பாடல். இதோடு திருவெம்பாவை முற்று பெறுகிறது. நாளை முதல் நம்ம திருப்பள்ளி எழுச்சியை தான் நம்ம பாடுவோம். இதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மணிவாசக பெருமான் போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றி அம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய் என்று மணிவாசகப் பெருமான் சொல்கிறார். இதில் அவர் எப்படி குறிப்பிடுகிறார் அப்படின்னா, இந்த பாடலில் பாருங்க, முதல் பாடலில் ஆதியும் அந்தமும் அப்படின்னு தொடங்குறவர் அதே மாதிரி இந்த இடத்துலையும் போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், இந்த உலகத்திலே உயிர்களை அனைத்தும் தோன்றுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய எம்பெருமானே, அவருடைய திருவடிகளை நாங்கள் வணங்குகிறோம், நீ போற்றி அருள்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, நின் அந்தமாம் செந்தளிர்கள், இந்த முடிவாக இருக்கக்கூடிய இறைவனினுடைய திருப்பாதங்களை நாங்கள் வணங்குகிறோம், எங்களுக்கு நீங்கள் அருள் புரியுங்கள் என்று கேட்பது போல, நீ நாதியாம் பாதமலர் போற்றி அருளுக, நின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி அருளுக அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது, எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களும் தோன்றக்கூடிய ஒரு இடமாக இருக்கக்கூடியது அவனுடைய பொற்பாதம், அந்த பாதங்களை நாங்கள் வணங்குகிறோம் அப்படின்னா ஐந்தொழிலையும் சிவபெருமான் செய்யக்கூடிய இந்த 5 வரிகளை நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். முதல்ல தோற்றமாம் பொற்பாதம்னு சொல்கிறாரு. போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், காப்பாற்றக்கூடியது, தரக்கூடிய இன்பங்கள் அனைத்தையும் தரக்கூடியது அந்த பூங்கழல்கள். அடுத்தது போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், அந்த அதாவது உலகத்திலே தோன்றக்கூடிய உயிர்கள் அனைத்தும் அழிந்து போகும் அல்லவா, அந்த எல்லை வரைக்கும் அழைத்து கொண்டு போகக்கூடியது ஈறு அவனுடைய திருவடிகள் மட்டுமே முடியக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. அதனால் அந்த திருவடிகளை வணங்குவோம். அதுக்கப்புறம் நான்முகனும் மாலும் காணாத புண்டரிகம் அப்படின்னா திருமாலாலும் நான்முகனாலும் காண முடியாத அடிமுடியை உடையவனாக இருக்கக்கூடிய சிவபெருமானை நாம் போற்றுகிறோம். உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம். நாம் எல்லா விதமான பேர் அருளையும் அடைவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை போற்றுகிறோம் அப்படின்னு அந்த பாடலிலே அவர் சொல்கிறாரு. எம்பெருமானே, எங்களை காத்து எல்லா பொருள்களுக்கும் முதலாக உன் திருவடி மலர்களை அருள்வாயாக. எங்களை காத்து எல்லா உயிர்களுக்கும் முடிவாக இருக்கும் உன் சிறந்த செவ்விய திருவடிகளை அருள்வாயாக. எல்லா உயிர்களுக்கும் தோற்றமாய் விளங்கும் நின் திருவடிகள் காத்தருள்கள். எல்லா உயிர்களுக்கும் இன்பத்தை அருளும் திருவடிகளை போற்றுகின்றோம். இம்மை மறுமை ஆகியவற்றை எல்லா உயிர்களுக்கும் அருளும் உன் திருவடிகளை போற்றுகிறோம். திருமாலாலும் பிரம்மனாலும் காண முடியாத தாமரை மலர் போன்ற திருவடிப்பேற்றினை எங்களுக்கு அளித்த அருள் உருவாய் விளங்கும் சிவபெருமானை உம்மை போற்றி வணங்குகிறோம் என்று இந்த பாடலிலே மணிவாசக பெருமான் சொல்கிறார். நேற்று தான் நாம் ஆருத்ரா தரிசனம் முடித்தோம். அந்த ஆருத்ரா தரிசனத்தை நினைவுபடுத்துவது போல தான் இந்த இடத்துல 5 விதமான தொழில்களையும் மணிவாசக பெருமான் குறிப்பிடுறாரு. நடராஜ பெருமானின் கையிலே இருக்கக்கூடிய உடுக்கை ஒலி படைப்பையும், அவருடைய திருமுடியிலே இருக்கக்கூடிய பிறை நிலா காத்தலையும், கையிலே இருக்கக்கூடிய அழலாகிய அந்த நெருப்பு அழித்தல் தொழிலையும், ஊன்றிய பாதம் மறைத்தலையும், தூக்கிய திருவடி அருளையும் வழங்கக்கூடியது என்பது இந்த பாடலில் நாம் அறியக்கூடியதாக இருக்கிறது. மேலும் ஞானம் என்ற அம்பலத்திலே ஆனந்தம் அடைவதே திருக்கூத்தாக இருக்கிறது என்பதையும் நடராஜ பெருமான் நமக்கு உணர்த்தக்கூடிய தத்துவமாக இந்த பாடலிலே எல்லாம் வல்ல அந்த சிவபெருமானை உருவமாகவும் அருவுருவமாகவும் உருவமற்ற நிலையிலேயும் நாம் காணும்படியாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம், வாழ்த்துகள்.